Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
இந்த திராவிட கட்சிகள் செய்யாததை கூட நாம் செய்திருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே இதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் கட்சி செய்யாததை கூட நாம் செய்திருக்கின்றோம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நினைத்து பாருங்கள், ஆட்சி அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே ஒரு கட்சி தன் போராட்டத்தின் மூலமாக, ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, அழுத்தங்கள் மூலமாக இவ்வளோ கொள்கைகளை தமிழக அரசை கொண்டு வர நிர்பந்தம் செய்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு காலமாக ஆண்ட கட்சிகள், குறிப்பாக 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த 57 ஆண்டு காலம் ஆட்சி செய்து இவர்கள் செய்தது என்ன என்ற மிகப்பெரிய கேள்வி. இந்த ஆளுங்கின்ற திமுக சமூக நீதி, நான் தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, இப்படி எல்லாம் பொய் பேசிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. இன்னைக்கு சமூக நீதியின் விரோதி யாருன்னா அது திமுக தான். இல்ல நடந்து முடிந்த Vikravandi அது இடைத்தேர்தல், எடைத்தேர்தல். எடைக்கு பணத்தை கொடுத்தானுங்க, பொருளை கொடுத்தானுங்க, ஆட்டுக்கறி கொடுத்தானுங்க, என்னென்ன பிரியாணி குவார்டரை கொடுத்து இது திமுக வெற்றி பெற்றாங்க. அவங்க முதலமைச்சர் சொல்றார், எங்களுக்கு மாபெரும் வெற்றி. இதை கொடுத்து 250 கோடி ரூபாய் செலவு செய்து வெற்றி பெற்றார்கள். அது வெற்றியாது. ஆனால் ஒரு பைசா செலவில்லாமல் சுயமரியாதையாக 56,300 வாக்குகளை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் வெற்றி. உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதிலும் குறிப்பாக நம் கட்சியின் 36வது ஆண்டு துவக்க விழா தமிழ்நாடு முழுவதும் கோலாகலமாக, தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, புதுவையிலும் சரி, கேரளாவிலும் சரி, ஆந்திரா, கர்நாடகாவிலே கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் அனைத்து பகுதிகளிலும் கொடியேற்றி இனிப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த மகிழ்ச்சியான தருணம். இன்று தமிழகத்தின் வரலாற்றை பாட்டாளி மக்கள் கட்சியை நீக்கி எழுத முடியாது. தமிழக வரலாற்றிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய இடம் இருக்கிறது. வரும் காலத்திலே அதை விட இன்னும் பெரிய இடம் இருக்க போகிறது. காரணம், இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே பல சாதனைகளை தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே செய்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் தான் எங்களுக்கெல்லாம் அது பெருமை. அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இவ்வளோ செயல்பாடுகள் இங்கே தமிழ்நாட்டிலே மற்ற பகுதியெல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று எங்களுடைய கட்சியினுடைய 36வது துவக்க விழா. நினைத்து பாருங்கள், 36 ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி 36 ஆண்டுகள் வெற்றிகரமாக இயங்கி வருகிறது என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனையோ கட்சி தொடங்கினார்கள், எத்தனையோ கட்சி தொடங்கினார்கள், மற்ற கட்சிகளெல்லாம் பேரளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான உணர்வு பூர்வமாக இன்று பாட்டாளி கட்சி இங்கே நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை வழிநடத்தி வருகிறார். சொல்ல போனால் இன்று தமிழ்நாட்டிலே இந்த திராவிட கட்சிகள் செய்யாததை கூட நாம் செய்திருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே இதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் கட்சி செய்யாததை கூட நாம் செய்திருக்கின்றோம். உண்மையிலே இன்று தமிழ்நாட்டில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிலே மது விலக்கு கொள்கையை கொண்டு வந்தது. அதாவது இன்னைக்கு தமிழக அரசு மது விலக்கு கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழக அரசு நீர் மேலாண்மை கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தமிழக அரசு காலநிலை மாற்றம் கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தமிழக அரசு தனியாக வேளாண் துறைக்கு பட்ஜெட்டை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தமிழ்நாட்டிலே காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழ்நாட்டிலே சுகாதார கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. நினைத்து பாருங்கள், ஆட்சி அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே ஒரு கட்சி தன் போராட்டத்தின் மூலமாக, ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, அழுத்தங்கள் மூலமாக இவ்வளோ கொள்கைகளை தமிழக அரசை கொண்டு வர நிர்பந்தம் செய்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு காலமாக ஆண்ட கட்சிகள், குறிப்பாக 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த 57 ஆண்டு காலம் ஆட்சி செய்து இவர்கள் செய்தது என்ன என்ற மிகப்பெரிய கேள்வி. நேற்றைய முன்தினம் நான் திருச்சியில கர்ம வீரர் காமராசர் அவருடைய 122வது ஆண்டு விழா, துவக்க விழா, பிறந்த நாள் விழா, அதில் கொண்டாட்டத்திலே கலந்த நேரத்திலே அப்பொழுது நான் சொன்னேன், தமிழ்நாடு ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறது, அதற்கு காரணம் அடித்தளம் வகுத்தவர் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். அதற்கு முன்பு சமூக நீதி என்று நமக்கெல்லாம் வழங்கியவர், நிலைநாட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 3 முன்னோடிகள் நம்ம இருக்கின்றோம். தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். இவர்கள் தான் மும்மூர்த்திகள். நம் கட்சிக்கு 3 முன்னோடிகள். இவர்களுடைய கொள்கைப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று இயங்கி வருகிறது.
இது வேற எந்த கட்சியுமா அப்படி சொல்ல முடியுமா? இந்த ஆளுங்கின்ற திமுக சமூக நீதி, நான் தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, இப்படி எல்லாம் பொய் பேசிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. இன்னைக்கு சமூக நீதியின் விரோதி யாருன்னா அது திமுக தான். உங்களுக்கு பேசுறதுடன் தகுதி கிடையாது. ஆனால் இன்று இந்தியாவிலே சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள், எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்று 86 வயது ஐயாவுக்கு 45 ஆண்டு காலம் சமூக நீதிக்காக போராடி வருகின்றார்கள். 45 ஆண்டு காலம் நினைத்து பாருங்க. இல்ல நடந்து முடிந்த Vikravandi இடைத்தேர்தல், அது இடைத்தேர்தல், எடைத்தேர்தல். எடைக்கு எடைக்கு பணத்தை கொடுத்தானுங்க, பொருளை கொடுத்தானுங்க, ஆட்டுக்கறி கொடுத்தானுங்க, என்னென்ன பிரியாணி குவார்டரை கொடுத்து கொடுத்து இது திமுக வெற்றி பெற்றாங்க. அவங்க முதலமைச்சர் சொல்றார், எங்களுக்கு மாபெரும் வெற்றி. தெரியாத முதலமைச்சருக்கு? உலகத்துக்கே தெரியுது இது காசு கொடுத்து வெற்றி பெற்றதுன்னு உலகத்துக்கே தெரியுது. இன்னைக்கு ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போ, 5வது படிக்கிற பையனை கேளு, இடம் விக்கிரவாண்டியில் என்ன நடந்ததுன்னா ஆமாங்க திமுக காசு கொடுத்து ஜெயிச்சாங்கன்னு சொல்ல போறான். ஆனா முதலமைச்சருக்கு தெரியாத மாதிரி எல்லாத்துக்கும் தெரியுது. என்ன வருதுன்னா ஊடகத்துல அந்த அளவுக்கு தெரியுது. தினம் விவாதம் பண்றீங்களே, இதை பத்தி விவாதம் பண்றது காசு எவ்வளவு கொடுத்தா நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல 34 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், முதலமைச்சர் உள்ளிட்ட. அந்த 34 அமைச்சர்களில் 33 அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில 10 நாள் இருந்தாங்க. 125 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். 30க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன் போட்டுட்டு அவ்வளவு பேரும் வீடு வீடா, தெரு தெருவா, கிராம கிராமமா போயிட்டு தினம் பணம், தினம் பணம், புடவை, மூக்குத்தி, கம்மல், ஆட்டுக்கறி என்னென்னமோ கொடுத்தாங்க. இதை கொடுத்து 250 கோடி ரூபாய் செலவு செய்து வெற்றி பெற்றார்கள். அது வெற்றியாது. ஆனால் ஒரு பைசா செலவில்லாமல் சுயமரியாதையாக 56,300 வாக்குகளை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. இதாய வெற்றி, இதாய உண்மையான வெற்றி. ஒரு பைசா இல்லாம 56,300 வாக்குகளை பெற்றது, சுயமரியாதையோடு பெற்றது. இதான் உண்மையான வெற்றி. இதுவே பொது தேர்தலா இருந்ததுன்னா ஜெயிச்சிருப்போம், முடிஞ்சு போச்சு. 30,000 ஓட்டுல ஜெயிச்சிருப்போம். ஆனா இடைத்தேர்தல் எல்லாமே அவங்க ஆளுங்கட்சியில அங்க அதிகாரிகளா இருந்தாங்க. அதிகாரிகள் யாரும் கிடையாது. சரி, என்ன செய்யணும், என்ன செய்யணும் நம்ம?
தமிழக மக்கள் ஒரு ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்களே, நம்ம இன்னும் இந்த நிலையில தான் இருக்கிறோமே, இன்னும் வேலை கிடைக்கலையே, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கலையே, இளைஞர்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கலையே, விவசாயிகளுக்கு முன்னுக்கு வர முடியவில்லையே. எல்லா தரப்பு மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. எல்லா தரப்பு மக்களும் இன்று ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் முதலமைச்சருக்கு மட்டும் தெரியல. அன்னைக்கு நேற்று பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு எவ்வளவு அநியாயம், அடிக்கு மேல அடி வாங்கிட்டு இருக்கிறோம். ஏழை மக்கள் இன்னும் அடிக்கு மேல அடி. பாவம். அந்த கொரோனா 3 ஆண்டு காலம் தாக்கி ரொம்ப மோசமான ஒரு சூழல் இல்ல. இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்ல, வருமானம் கிடையாது, எதுவும் இல்லாத சூழல் இருக்கின்ற மக்களுக்கு அடி மேல அடி வைத்து கொடுத்து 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 இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று பார்த்தா 4.8 விழுக்காடு மின் கட்டண உயர்வு. தமிழக மக்கள் எங்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை ஒரு வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்றால் இன்னைக்கு இவ்வளவு பாதிப்பு வந்திருக்காது. சென்னை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு சென்னையில மழை அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் பயம் வருது. மழை என்பது நமக்கு கிடைத்த வரம், இயற்கை கொடுத்த வரம், அதை நாம் வரவேற்க வேண்டும். ஆனால் சென்னை உள்ள மக்கள் ஐயையோ மழை பெய்யுதுடா, ஐயையோ மழை பெய்ய, அந்த அளவுக்கு உங்களை பயன்படுத்தி வச்சுட்டார். என்ன காரணம்? யாரு ஆட்சி செய்தவர்கள், ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றவர்கள். அந்த மழைய, வந்த மழையை பாதுகாக்க தெரியல உங்களுக்கு. அந்த வந்த மழை எங்க போகுது? உங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. வெள்ளம் வந்து இருக்கு, ரோட்ல இருக்கு மழை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் 20 ஆண்டுக்கு முன்பு ஆட்சி அதிகாரத்தில் வந்திருந்ததனால் இந்த பிரச்சனையே இருக்காது. சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு எவ்வளவு திட்டங்கள் வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். ஒரு திட்டம் இல்ல, அந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, என்னென்ன தீர்வு இருக்கிறது எல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மக்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கடைசியில எல்லாம் பேசிட்டு அது என்னப்பா பாட்டாளி கட்சியா, அது ஜாதிப்பா. பாட்டாளி கட்சி ஜாதி கட்சியா இருந்தா எதுக்கு நாங்க 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை தொடங்குறோம்? எதுக்கு உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் இந்தியாவுக்கு கொடுத்தோம்? எதுக்கு பொது இடத்துல புகைப்பிடிக்க கூடாத சட்டத்தை கொண்டு வந்தோம்? எதுக்கு இந்தியாவில குட்காவை தடை பண்ணோம்? எதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா இல்லாம அத்தனையும் பிராட் கேஜாக மாத்தணும்? எவ்வளவு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். எல்லாத்துக்கும் சார்ந்த கட்சி சமூக நீதி. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு. சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சு. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு எல்லா சமுதாயத்திற்கான தலைவர். அவர் எல்லா சமுதாயத்திற்கான தலைவர்.
6 இடஒதுக்கீடுகள் ஐயா அவர்கள் கொண்டு வந்தார். இந்தியாவில ஏதாவது ஒரு தலைவர் சொல்ல முடியுமா? ஒரு தலைவர் இன்னைக்கு இருக்கின்ற ஒரு தலைவர் இந்தியாவில, தமிழ்நாட்டுல ஒரு யாரும் கிடையாது. அப்படி பேசுறதுக்கே ஒண்ணும் கிடையாது. இந்தியாவில ஏதாவது ஒரு தலைவர் நான் ஒரு இடஒதுக்கீடு நான் கொண்டு வந்தேன், போராடி பெற்றேன் என்று யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் எங்க ஐயா இந்தியாவில 6 இடஒதுக்கீடுகளை, 2 இந்தியாவில அளவுல, 4 தமிழ்நாட்டு அளவுல. நினைச்சு பாருங்க. இதுதான் உண்மையான சமூக நீதி. ஏதோ பாட்டாளி கட்சிக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் வன்னியர்களுக்கும் பிரச்சனை, இந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் பிரச்சனை. இதெல்லாம் வேண்டுமென்று இந்த திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக சண்டையை மூட்டி விட்டு விடுவாங்க. சண்டையை மூட்டி ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும், சமுதாயம் அடிச்சுக்கணும், அடிச்சு வழக்கு போடணும், இவங்க மேல வழக்கு, அவங்க மேல வழக்கு, ரெண்டு ஒண்ணு சேரக்கூடாது. அடிச்சுக்கிட்டு அப்புறம் என்ன, அதுல குளிர் காயத்து யாரு? திமுக. குளிர் காய திமுக. அதனால இதை சிந்தியுங்கள். ஏன்னா திமுகவுக்கு என்ன, தமிழ்நாட்டில் 2 பெரிய சமுதாயங்கள் இருக்கிறது. ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அடுத்தது வன்னியர் சமுதாயம். இந்த 2 சமுதாயம் சேர்ந்தால் 40 விழுக்காடு மக்கள் தொகையை கணக்கில் அடங்கும். ஆனால் இந்த 2 சமுதாயமும் இன்னைக்கு எந்த நிலையில இருக்கு? கஞ்சி குடிச்சிட்டு இருக்குது, குடிசையில இருக்குது, படிப்பறிவு கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, விவசாயம் பண்ணிட்டு இருக்கு, விவசாய கூலிகளாக, விவசாய முதலாளிகளா இல்ல, விவசாய கூலிகளாக இருக்கிறது. ரோடு போட்டுட்டு இருக்கிறான், கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறான், குவாரியில கல் உடைச்சிட்டு இருக்கிறான், பெயிண்ட் இருக்கிறான். இதெல்லாம் நான் அது வேலை இல்லைன்னு சொல்லல, வேலை. ஆனாலும் இந்த நிலையில் தான் இந்த 2 கட்சியும் இந்த 2 சமுதாயத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருக்கா தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி போராட்டம் நடத்தினார். தந்தை பெரியாருடைய உண்மையான கனவு என்ன? தந்தை பெரியாருடைய உண்மையான கனவு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி என்று தந்தை பெரியாருடைய கனவு. அந்த கனவை இந்த திராவிட கட்சியில் நிறைவேற்றுவாங்களா? ஒரு பொழுதும் கிடையாது. அவங்க தான் ஆட்சியில் இருக்கணும். உதாரணம் திமுக எடுத்துங்க. திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவரை சுத்தி 4 அமைச்சர்கள் யார் இருக்கா? தந்தை பெரியாருடைய சமூக நீதி கணக்கின்படி ஸ்டாலின் அவர்கள் அவர் சுத்தி ஒரு 4 முக்கியமான அமைச்சர்கள் வச்சிருக்கிறாரு. அந்த கணக்கின்படியா வச்சிருக்கிறாரு? இல்ல. சுத்தி வச்சிருக்கிறது யாரு? ஏவா வேலு. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்ல. அவர் ஒரு வியாபாரி.
எப்படி காசு சம்பாதிக்கணும், காசு சம்பாதிச்சு எலெக்ஷன்ல எப்படி கொட்டணும்னு அவருடைய வேலை. நேரு, கே நேரு, நல்ல பேர் வச்சிருக்காரு நேருன்னு. செய்யறதெல்லாம் அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. சேகர் பாபு, அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. பொன்முடி, அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. இவங்க தான் சுத்தி வச்சிருக்கிறாரு. இவங்க என்ன ஆலோசனை கொடுக்க போறாங்க முதலமைச்சருக்கு? இடஒதுக்கீடு கொடுங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு 18 விழுக்காடு இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அதை 22 விழுக்காடாக உயர்த்துங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? இல்ல. நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். ஏதோ இன்னைக்கு நேத்து கிடையாது, 1980ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கிட்ட ஆட்சி அதிகாரம் விட்டு பாருங்க, ஒரு 6 மாசம் விட்டு பாருங்களேன், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நாங்க அப்படியே மாத்திட்டு அப்படியே வரும். அதான் உண்மையான சமூக நீதி, அதான் உண்மையான சமூக நீதி. அதனால திமுக கிட்ட சமூக நீதியை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலமைச்சருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்றேன் நான். ஏன்னா இதெல்லாம் சாதாரண பிரச்சனை கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு தவறான முறையில வழி நடத்துகிறார்கள், தவறான ஆலோசனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது மிக மிக முக்கியமான பிரச்சனையா நான் சொல்றேன். 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இது எங்களுடைய உரிமை. நூற்றுக்கணக்கானவர்கள் உயிர் நீத்து பெற்ற இடஒதுக்கீடுகள் எல்லாம். அதனால இதுல ஏதாவது ஒண்ணு வந்துருச்சு, அன்னைக்கே திமுக அரசு கலைக்கப்படும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனி ஜென்மத்துக்கு நீங்க தமிழ்நாட்டுல கனவுடன் காணாதீங்க. அதனால இது இந்த நாள் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான நாள். தொடர்ந்து எங்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை தொண்டர்களும், தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, நம்முடைய புதுவை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா துணை மாநிலத்தில் உள்ள நம்முடைய நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நாள் வாழ்த்துக்கள், துவக்க நாள் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து, நம்முடைய ஐயாவுடைய கொள்கைகளை கடைபிடித்து நாம் முன்னேறுவோம். நிச்சயமாக நாம் தமிழ்நாட்டை நாம் காப்பாற்றுகின்ற நிலை இன்று இருக்கிறது. ஏன்னா எங்க பார்த்தாலும் தமிழ்நாடுன்னு சொன்னால் அது குடியார நாடா மாறிடுச்சு, கஞ்சா நாடா மாறிடுச்சு, கொலை கொள்ளை நாடாக மாறிடுச்சு, சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது. அதனால இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும், தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். அதனால் தமிழக மக்களே எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள் என்று இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நிர்மல் அவர்களும் பச்சையப்பன் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கின்றேன். குமார் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.